Uh, welcome everyone for a press meet. It's been quite a long time that we all met in a press meet and uh, இங்கே நேரில் நாங்கள் எங்கள் அழைப்பை விடு
sir கொஞ்சம் மேலே sir.
We would like to invite our Chancellor to address the gathering now.
So this is a event by the student, for the student and of the students. இது V I T மாணவர்கள் செய்தாலும் உலகம் பூராவும் இருக்கிற மாணவர்களுக்காக நடத்தப்படுகிற இயக்கமாக இது வந்து it has become a universal world event. I would like all the press people to come. Faculty coordinators எழுபது பேர். மிச்சம் இருக்கிற அனைத்து பிப்ரவரி இருபதுலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வரை நான்கு நாட்கள் நடைபெற இருக்கின்றன. இங்கே இதற்காக குழுக்கள் அமைக்கப்பட்டு டாக்டர் கோகுல்குமார் அவர் தலைமையில், அவர்தான் கன்வீனர், ஆறு பேராசிரியர்கள், organisers twenty five, student managers ninety six, student coordinators three hundred and seventy six and student volunteers six hundred and seventy six. அவங்க முக்கியமாக இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தினாலும் இது it's going up every year, overtaking our own record. இந்த ஆண்டு this year forty five thousand students are going to participate. நாற்பத்தையாயிரம் மாணவர்கள் எண்பது பல்கலைக்கழகங்களிலிருந்து பங்கேற்க இருக்கின்றார்கள். இந்தியா போக இருபத்தாறு நாடுகள் இதில் பங்கேற்க இருக்கின்றன. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மூன்று கண்டங்களிலிருந்து வருகிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு நாடுகளை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதில் கலந்து கொள்பவர்கள் Portugal, Sweden, Belgium, Morocco, Kazakhstan, Cambodia, Romania, Laos, Thailand, Sri Lanka, Peru, China, Bangladesh, Bhutan, Iran, Nepal மற்றும் மலேசியா. இந்த அருமையான நிகழ்வினை முதல் நாளிலே இந்தியாவினுடைய women's basketball captain Padmashri Anita Paldurai அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள். இதனுடைய முக்கிய நிகழ்வாக திரைப்படத்துறையிலிருந்து நடிகர் சோனு சூத் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி திரைப்பட ஜாம்பவான் சோனு சூத் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதில் முக்கியமானவர்கள் singers Shreya Go Ghoshal and popular singers Jonita Gandhi and Manjari. Bennett band பல் இங்கே நடைபெற இருக்கிறது. Music director G V Prakash அவர்கள் இங்கே வந்து ஒரு பாடலை அன்றைக்கு பாட இருக்கின்றார்கள், ஒரு முக்கிய நிகழ்வாக. It's a special announcement by him. இதில் நாற்பத்தோரு இன்ஃபார்மல் அண்ட் கேமிங் ஈவெண்ட்ஸ் இருக்கின்றன. இருபத்தெட்டு ஆர்ட் அண்ட் டிராமா ஈவெண்ட்ஸ், பதினேழு அட்வென்ச்சர் ஈவெண்ட்ஸ், பத்து மியூசிக் ஈவெண்ட்ஸ், எட்டு premium events and quiz Wordsworth ஏழு. சொல்லிட்டேன். இந்த நாலு நாட்களும் எங்களுடைய மாணவர்கள் பக்கத்தில் இருப்பவர்களும் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. மொத்தமாக பரிசு தொகையாக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மொத்த பரிசு தொகை கொடுக்க இருக்கின்றோம். The prize money will be rupees twenty five lakhs.
இந்த இதனுடைய வளர்ச்சியை பார்த்து எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஆரம்பிக்கும் போது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு சின்ன விழாவாகத்தான் இதை துவக்கினோம். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து போன வருஷமே மலைத்து போகிற அளவுக்கு நாலே முக்கால் கோடி பட்ஜெட் வந்தது. இந்த இது எல்லாமே மாணவர்களாக சேர்த்து அவர்களே செலவு செய்வதுதான். இந்த ஆண்டு அதையும் மீறி ஐந்தரை கோடி ரூபாய் total budget. I would like to congratulate all the students for taking this, uh, to collecting this money and spending this. And also I would like to thank all the sponsors for contributing. Of course, the major contribution is our, from our students. அவங்க வாங்குற டிக்கெட்டும் இங்கே என்ஜாய் பண்ணலாம். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கோகுல்குமார் உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது இருந்தால் கொடுப்பார்.
கேள்வி.